வணக்கம். இன்றையான் செய்தி கண்ணோட்டத்தில் அஹ், இலங்கை கடற்படையின் இருபத்தி நான்காவது தளபதியுமான நிஷாந்த உலுகே தன்னையின் கைது தொடர்பாகவும் அஹ், இலங்கை போலீஸை சேர்ந்த மூன்று போலீசார் அஹ், போதை வஸ்து கடத்தல்காரர்களோடு தொடர்பை பேணியதன் குற்றச்சாட்டின் பேரில் இன்று பதவி நீக்கம் செய்யப்பட்டதும் தொடர்பான சம்பவங்களை தான் இன்றையான் செய்தி கண்ணோட்டத்தில் நாங்கள் ஆராயவிருக்கின்றோம். இந்தியான் செய்தி கண்ணோட்டத்துக்குள் செல்வதற்கு முன்னர் இந்த என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி மற்றவர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். அஹ், இனி நாங்கள் அஹ், இந்த கண்ணோட்டத்திற்குள் செல்வோம். இலங்கை கடற்படையின் இருபத்தி நான்காவது கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதன்ன அஹ், கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் வந்து அஹ், குற்றங்கள் கொலை குற்றத்தின் அடிப்படையில் தான் அஹ், கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அஹ், பொல்காவில சாந்த சமரவீர என்ற நபரை கடத்தி சென்று கொலை செய்த சம்பவம் தொடர்பான அஹ், தான் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தோடு ஏற்கனவே ஒரு கடற்படை அதிகார சேர்ந்த ஒரு சிப்பாய் அஹ், தொடர்புபட்டுள்ளதாக அந்த விசாரணைகளில் அஹ், ரணசிங்க என்ற கடற்படை சிப்பாய் கைது செய்யப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தின் முன்னிலைப்படுத்தப்பட்டு அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட சிறிது காலம் பின்னர் பிணையில் வெளியே வந்திருந்தார். இது சம்பந்தமான இந்த சாந்த சமர வீரவின் அஹ், கடத்தல் கொலை சம்பந்தமான விசாரணைகளும் அஹ், நீதிமன்ற நடவடிக்கைகளும் பொல்கஹவல நீதிமன்றத்தில் அஹ், நடைபெற்று வருகின்றது. அதே சமயம் உங்களுக்கு நினைவிருக்கலாம், அஹ், பதினோரு இளைஞர்கள், அஹ், இளைஞர்கள் என்று சொல்லக்கூட பாட மாணவர்கள் என்றும் சொல்லலாம், மாணவர்கள் உள்ளடக்கத்தான் அந்த பதினோரு பேரும் அஹ், இலங்கை அஹ், கடற்படையினரால் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவம் உங்களுக்கு நினைவிருக்கும். அந்த அந்த சம்பவத்தோடு அஹ், அந்த சம்பவம் தொடர் தொடர்பாக அஹ், நிஷாந்த டி சில்வா, அப்போதைய சிஐடி டிரெக்டராக நிஷாந்த டி சில்வா அஹ், விசாரணைகளை செய்தபோது அவர் அஹ், திருகோணமலையில் உள்ள அஹ், இந்த பதினோரு மாணவர்களும் இளைஞர்களும் தடுத்து வைக்கப்பட்ட நிலையத்துக்கு சென்று விசாரணை செய்த போது அவர்கள் தடுத்து வைத்து வைத்திருந்ததாக கூறப்படும் அந்த சுவர்களில், அந்த இடங்கள் இடத்தில் உள்ள சுவரில் ஒரு விலாசம் காணப்பட்டதாகவும், அந்த விலாசம் அங்கு இருந்தவர்களுக்கு ஒரு சோப் கவரில், அதாவது சவர்க்கார கவரில் எழுதி ஒருவரால் கொடுக்கப்பட்டதாகவும், அது எழுதிய நபருடையதும் அந்த சவர்க்காரத்தில் உள்ள அந்த அட்ரஸ் கையெழுத்தும் சுவரில் உள்ள கையெழுத்தும் மூன்றும் ஒருவரினது தான் என்று ரசாயன பகுப்பாய்வாளரால் உறுதிப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த சம்பவத்தோடு தொடர்பு பட்டுத்தான் இன்று இந்த கைது இடம்பெற்றிருக்கின்றது. இதன் மூலம் சாந்த சமரவீர அங்கு தடுத்து வைக்கப்பட்டிருந்தது உறுதியளி உறுதியானது. நிஷாந்த உலுகே தன்னை வந்து அந்த இடத்துக்கு சென்றிருந்ததாகவும் இந்த விசாரணைகளின் போது தெரிய வந்தது. அந்த காலப்பகுதியில் அவர் கடற்படை புலனாய்வு பிரிவின் தலைமை அதிகாரியாக டிரெக்டராக இருந்ததாகவும் உறுதிப்படுத்தப்பட்டது. இவர் இவ்வாறு சட்டரீ சட்ட ரீதியற்ற முறையில் தடுத்து வைக்கப்பட்டவர்கள் இந்த இடத்துக்கு வழி பார்வையிட சென்ற போதும் அந்த விடயம் அறிந்திருந்தும் அவர்கள் சட்ட ரீதியற்ற முறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள் என்று அறிந்திருந்தும் அதை வெளிக்கொணராத குற்றச்சாட்டும், அவர்களை தடுத்து வைக்க உதவி வழங்குவை போன்ற குற்றச்சாட்டுகளின் குற்றச்சாட்டுகளும் மற்ற பல குற்றச்சாட்டுகளோடும் மற்றும் உறுதிப்படுத்தப்பட்ட சாட்சியங்களுக்கு அமையாகவும் இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த பதினோரு இளைஞர்களும் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகள் கொழும்பு நீதிமன்றத்தில் நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக அப்போதைய கடற்படை தளபதி மீது குற்றச்சாட்டுக்கள் இருப்பது உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக நாங்கள் மூன்று போலீஸ் அதிகாரிகளின் பதவி நீக்கம் தொடர்பான தகவல்களை பார்ப்போம். மூன்று போலீஸ் அதிகாரிகள் போதை வஸ்து கடத்தல்காரர்களோடு தொடர்புகளை பேணியதாக குற்றம் சாட்டப்பட்டு அந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டதன் அடிப்படையில் அவர்கள் அவர்களுடைய பதவிகளிலிருந்தும் போலீஸ் சேவையிலிருந்தும் நீக்கப்பட்டுள்ளார்கள். இவர்கள் வந்து இவர்களில் இந்த போலீஸ்காரர்களில் ஒருவர் வந்து இருபத்தி ரெண்டு வயதை உடையவரும் அவர் அண்மையிலேயே போலீஸ் சேவையில் சேர்த்துக் கொள்ளப்பட்டதாகவும், மற்ற போலீஸ் அதிகாரிகள் முப்பது வயதும் முப்பத்தி ரெண்டு வயதையும் உடையவர்களாகவும் உடையவர்கள் என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இவர்கள் வந்து மருதானை போலீஸ் நிலையத்தை சேர்ந்தவர்களாக அறியப்படுகின்றது. அத்துடன் இவர்கள் எப்படி அகப்பட்டார்கள் என்று சொன்னால், போதை வஸ்து கடத்தல் தொடர்பான குற்றச்சாட்டிலே ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்படுகின்றார் மருதானை ஏரியா போலீசாரால். கைது செய்யப்பட்டு அவரை விசாரணை செய்யும் போது அந்த கைது செய்யப்பட்ட நபரின் கைத்தொலைபேசியை எடுத்து அதை ஆராய்ந்த போது அந்த கைத்தொலைபேசியில் இருந்தும் அந்த கைத்தொலைபேசிக்கும் இந்த மூன்று போலீஸ் அதிகாரிகளின் கைத்தொலைபேசிகளிலிருந்து அழைப்புகள் சென்றும் அவர்களுக்கு இவரிடமிருந்து அவர்களுக்கு அழைப்புகள் சென்றும் பல உரையாடல்கள் நடந்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் மூலம் இந்த மூன்று போலீஸ்காரருக்கும் இந்த போதை வஸ்து கடத்தல்காரருக்கும் இடையில் தொடர்புகள் பேணப்பட்டது உறுதிப்படுத்தப்பட்டதை அடுத்து அவர் அந்த மூவரும் பதவி அந்த போலீஸ் பதவியிலிருந்தும் பொது போலீஸ் சேவையிலிருந்தும் நீக்கப்பட்டுள்ளார்கள். இந்த செய்தியோடு இந்த செய்தி கண்ணோட்டத்தை நான் முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.